ஒரு நிமிடம் ஒரு மருத்துவம். இளம் வயதிலே நிறைய பேருக்கு வெள்ளை முடி இருக்கு, கிரே ஹேர் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்றோம். இதற்கு என்ன காரணம்? நம்ம உடல்ல அதிகமான உஷ்ணம் இருக்கிறது தான் இதுக்கு முக்கியமான காரணம். இன்னைக்கு நிறைய குழந்தைகளுக்கு கூட நம்ம வெள்ளை முடி பார்க்க முடியுது. அனிமிக்கா இருக்கக்கூடிய நபர்களுக்கு நம்ம உடல்ல காப்பர், ஜிங்க் இதோட குறைபாடு இருந்தாலும் வெள்ளை முடி ஈஸியா வந்துடுது. இதற்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா நெல்லிக்காய் பொடியை நம்ம எடுத்துக்கணும். அது முக்கியமா கருநெல்லியா இருந்தா ரொம்ப சிறந்தது. கருநெல்லி பொடியோட சம அளவு அதிமதுரம் எடுத்துக்கணும். இந்த ரெண்டு பவுடரையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இதை தேவையான போது, அதாவது வாரத்துக்கு 1 அல்லது 2 நாட்கள் இதுல தலையில ஹேர் பேக்கா யூஸ் பண்ணணும். இதுல கொஞ்சம் எலுமிச்சை சாறு, தேங்காய் எண்ணெய் கலந்து ஹேர் பேக்கா நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டே வந்தோம்னா வெள்ளையா இருக்கக்கூடிய முடிகள் எல்லாமே கருமை நிறம் அடையும். அது மட்டும் இல்லாம சித்த மருத்துவத்தில் இருக்கக்கூடிய அன்னபேதி செந்தூரம், இந்த மருந்து மருத்துவர் அறிவுரைப்படி கொஞ்சம் கொஞ்சமா நம்ம சாப்பிட்டுட்டு வரணும். ஒரு நாளைக்கு 2 வேளை சாப்பிட்டுட்டு வந்தோம்னா நிறைய முடிக்கு இது மிக சிறந்த தீர்வு. அது மட்டும் இல்ல, ரத்த சோகைக்கும் இது மிக சிறந்த மருந்தாக இருக்கு. நன்றி.